எல்லாத்துக்கும் வணக்கம் சார். என் பேர் வந்து குணசேகரன். நான் வந்து ரா- ராசி நிறுவனத்துல இருந்து பேசுறேன். ராசி நிறுவனத்துல வந்து பாத்தீங்கன்னா பருத்தி ரகங்கள் நிறைய இருக்கு, எல்லாத்துக்குமே தெரியும். கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா பருத்தி ரகங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல புதுமையா இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரகங்கள் கொடுத்துருக்காங்க. முதல்ல கொடுத்துருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ராசி ஸ்விஃப்ட்னு சொல்லி ஒரு ரகம். நீங்க பழைய ரகங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இடைவெளி அதிகமா வச்சு போடுவீங்க, செடி நம்ம பிரன்- பிர- பிரம்மாண்டமா இருக்கும். இதோட இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செடியோடைய இலையமைப்பு எல்லாம் சின்ன சின்னதா இருக்கும். அதனால இடைவெளியை வந்து குறைச்சி ஆஹ் செடி எண்ணிக்கையை பெருக்கி மகசூலை பெருக்கிறதுக்காக இது வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் மத்த ரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா மூணுக்கு ரெண்டு, மூணுக்கு மூணு இடைவெளியில போடுவீங்க. இதோட இடைவெளி வந்து பாத்தீங்கன்னா மூணுக்கு ஒண்ணு இல்ல மூணுக்கு ரெண்டுல போடலாம், சரிங்களா? இதோட அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டீங்கன்னா இதோட வயசு கம்மி. மத்த ரகங்கள்லாம் வந்து ஒரு நூத்தம்பது நாள் வரைக்கும் போகுதுன்னா இது ஒரு நூத்தி முப்பதுல இருந்து நூத்தி நாற்பது நாள்ல வந்து பாத்தீங்கன்னா முதல் பயிர் முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் மருதாம்பு வந்து வரும் உங்களுக்கு. அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா சாறு உறிஞ்சும் பூச்சி பிரச்சனைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தாங்கி வளரும், சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் செடி அந்த ப- காய் வெடிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மத்த ரகங்கள் வந்து கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு வெடிக்கும். இது கொஞ்சம் ஒ- ஒத்தாப்புல வெடிச்சிரும். முதல் பறிப்புலயே அதிக மகசூல் உங்களுக்கு கிடைச்சிரும், சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியா கொடுத்திருக்க இன்னொரு ரகம் வந்து பாத்தீங்கன்னா ஆர்சிஹெச் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப பருத்தி விவசாயத்துல வந்து நிலவிட்டு இருக்கிற வேலையாட்கள் குறைபாடை நிவர்த்தி பண்றதுக்கோசரம் வந்திருக்க ரகம் இது, சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா இதை விட இன்னும் நெருக்கி போடுறது, மூணு அடிக்கு அரை அடியில போடுறது. இதோடைய இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டீங்கன்னா விதையில இருந்து அறுவடை வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து ஆஹ், இயந்திரத்து மூலியமாவே பண்றது. நீங்க வேலையாட்களே உள்ள வயலுக்குள்ளார கொண்டு போக தேவை கிடையாது. விதை போடுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிராக்டர் மூலியமா அட்டாச் பண்ணி நுமாட்டிக் பிளான்டர்னு ஒரு இது இருக்கு, அது மூலியமா அந்த மூணு அடிக்கு அரை அடியில வந்து பாத்தீங்கன்னா விதையை போட்டுடலாம். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலையாட்கள் தேவைப்படுறது வந்து பாத்தீங்கன்னா களை வெட்டுறதுக்கு தேவைப்படும். அதுக்கு வந்து அந்த மூணு அடி கேப் இருக்கிறதுனால அதுல பவர் டில்லர் இந்த மாதிரி விஷயங்களை யூஸ் பண்ணி நீங்க வந்து களையை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தபடியா மருந்து அடிக்கிறதுக்கு பூம் ஸ்ப்ரேயர் இல்லைன்னா ட்ரோன் யூஸ் பண்ணி நீங்க வந்து பாத்தீங்கன்னா மருந்து அடிச்சுக்கலாம். கடைசியா பாத்தீங்கன்னா லேபர் உங்களுக்கு அதிகமா தேவைப்படுறது பருத்தியில வந்து பாத்தீங்கன்னா பருத்தி எடுக்கிறதுக்கு. அதை வந்து பாத்தீங்கன்னா இது ஒரே தடவை வெடிக்க வச்சு மிஷின் அந்த ஃபாரின்ல எடுக்கிறாங்க இல்லைங்களா, ஆஹ் வயல் ஃபுல்லா ஒரே தடவை வெடிச்சு மிஷினை ஒரு தடவை அந்த மக்காச்சோளம் ஒரு தடவை அறுவடை பண்ற மாதிரி இது ஒரே தடவை விட்டீங்கன்னா ஒரே தடவை உங்களுக்கு பருத்தியை எடுத்து கொடுத்துரும். இதுதான் என்னோட அட்வான்டேஜ். இந்த ரகங்களை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இப்ப இருக்கிற சூழ்நிலைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலையாட்கள் பிரச்சனை அதிகமா இருக்கு. இந்த மாதிரி ரகங்களை விவசாயிகள் வாங்கி பயன்படுத்தினா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் லாபகரமா இருக்கும். நன்றி.